அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஒரு நபிமொழி எனும் தொடரில் தினமும் ஒரு ஹதீஸ் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்தில் முனாஃபிக்குகளுடைய நயவஞ்சகர்களுடைய பண்புகளை குறிக்கக்கூடிய ஒரு நபிமொழியை நாம் பார்க்க இருக்கிறோம். அன் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அர்பஉம் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிக்கன் ஹாலிசா. யாரிடம் நான்கு பண்புகள் இருக்கிறதோ அவர் முழுமையான முனாஃபிக்காவார். வமன் கானத் ஃபீ ஹஸ்லத்தும் மின் ஹுன்ன கானத் ஃபீ ஹஸ்லத்தும் மினன் நிஃபாக். யாரிடம் அந்த நான்கில் ஒரு பண்பு இருக்கிறதோ அவரிடத்தில் நிஃபாக்கின் ஒரு பகுதி இருக்கிறது. ஹத்தா யதாஹா, அந்த பழக்கத்தை அந்த பண்பை விடுகிற வரைக்கும் அவரிடத்தில் நிஃபாக்கில் ஒரு பகுதி இருக்கிறது. ஒன்று, இதா துமின ஹான, நம்பினால் ஏமாற்றுவான். வ இதா ஹத்தஸ கதப, ரெண்டாவதாக பேசினால் பொய்யுரைப்பான். வ இதா ஆஹத கதர, வாக்களித்தால் மாறு செய்வான். வ இதா ஹாசம ஃபஜர, முரண்பட்டால் தர்க்கம் செய்தால் பாவியாக தவறாக நடந்து கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய Abdullah ibn Amr ibn As ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களை பொறுத்தளவில் ஹதீஸ் துறையில் ஈடுபாடுடையவர். இவர் 700 ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார். ஹிஜ்ரி 7இல் இவருடைய தந்தை இஸ்லாத்தில் இணைவதற்கு முன்னரே இவர் இஸ்லாத்தில் நுழைந்திருக்கிறார். இவருக்கு சுரியானி மொழி தெரிந்திருந்தது. மாற்று மொழிகளை கற்றிருந்தால் மார்க்க அறிவுள்ளவராக இருந்தார். ஹதீஸ் கலையிலே அதிக ஈடுபாடுடையவராக இருந்தார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவரை புகழ்ந்திருக்கிறார்கள். இவர் ஹதீஸ்களை எழுதி பாதுகாக்கும் பழக்கமுடையவர் என்றும் தான் எழுதாமல் மரணம் செய்யும் பழக்கமுடையவர் என்றும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
இவருக்கும் இவருடைய தந்தைக்கும் இடையில் 11 வயது வித்தியாசம் இருந்தது என்று நாங்கள் வரலாற்றில் பார்க்கிறோம். அதாவது இவருடைய தந்தை மிக இள வயதில் திருமணம் முடித்து இவர் அவருடைய மகனாக பிறந்திருக்கிறார் என்கிற தகவலை நாம் பார்க்கிறோம். முனாஃபிக் என்றால் இஸ்லாத்தின் பார்வையில் முனாஃபிக் என்று சொல்வது உள்ளத்தில் குஃப்ரை வைத்துக்கொண்டு வெளியில் தன்னை முஸ்லீம் மாதிரி காட்டிக்கொள்பவர்கள். இந்த முனாஃபிக்களை பொறுத்த அளவில் கொள்கை ரீதியான முனாஃபிக்குகள். இவர்கள் நரகத்தின் அடித்தளத்தில் இருப்பார்கள். இவர்கள் உள்ளொன்று வைத்து வெளியில் ஒன்று மாதிரி நடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பழக்கம், இந்த நிஃபாக்குத்தனத்தின் செயல் வடிவம்தான் சொல்லப்பட்ட இந்த நாலு விஷயங்களும். இந்த நான்கு விஷயங்களும் உள்ளவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய முனாஃபிக் என்கிற கருத்தை இந்த ஹதீஸ் சொல்லவில்லை. வெளிப்படையாக பார்க்கிற போது அந்த அர்த்தம் வரலாம். ஆனால் முனாஃபிக்களுடைய பண்புகளாக இவற்றை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதிலே முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இதத்துமின ஹான, நம்பினால் ஏமாற்றுவான், மோசடி செய்வான் என்பது. நம்புகிறவர்கள், நம்மளை நம்பி ஒருவர் ஒரு செய்தியை சொன்னால் அதுக்கு நாங்கள் மோசடி செய்யக்கூடாது. எங்களை நம்பி ஒருவர் எங்களோடு வாழ்கிற போது நம்பியவரை ஏமாற்றும் விதமாக நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. நம்பிக்கைக்கு மாற்றமாக நடந்து கொள்வது முனாஃபிக்தனம் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்று இந்த நம்பிக்கை உலகத்திலிருந்து எடுபட்டு போயிருக்கிறது. யாரும் யாரையும் நம்ப முடியாது என்கிற நிலை இருக்கிறது. பெத்த மகனை கெசியரிலே விட்டுவிட்டு போக முடியாத நிலையில் தந்தைமார் இருக்கிறார்கள். பெத்த பிள்ளையை நம்ப முடியாது, கணவனுக்கு மனைவியை நம்ப முடியாது, மனைவிக்கு கணவனை நம்ப முடியாது, அதிகாரிக்கு கீழே உள்ளவர்களை நம்ப முடியாது, கீழே உள்ளவர்களுக்கு அதிகாரியை நம்ப முடியாது. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் ஏமாற்றலாம், மோசடி செய்யலாம் என்கிற நிலை இருக்கிறது. இது சாதாரணமாக பிஸ்னஸ் போன்ற விஷயங்களில் மாத்திரமல்ல, தௌவா களத்திலும் கூட தனக்கு கீழே இருக்கிறவர்களை தட்டிவிட்டு போக வேண்டும் என்கிற மனநிலையும், தனக்கு மேலே போகிறவர்களை காலை பிடித்து இழுத்து கீழே போட்டுவிட்டு போக வேண்டும் என்கிற மனநிலையும், நமக்கு கீழே வேலை செய்கிறவர்கள் எங்களை விட மேலே வளர்ந்து விடக்கூடாது என்கிற நிலைப்பாடும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். நிஃபாக்குத்தன்மை என்கிறது இன்று அதாவது தவிர்க்க முடியாத பண்புகளில் ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. எதிரி என்று தெரிந்து கொண்டே சிரித்து கொண்டு அவனோடு பேச வேண்டியிருக்கிறது. துரோகம் செய்கிறான் என்று தெரிந்து கொண்டே அவனோடு நன்றாக இருப்பது போன்று நடிக்க வேண்டியிருக்கிறது. மோசடி செய்கிறார்கள், உள்ளுக்குள்ளால சதி செய்கிறார்கள், தங்களுடைய இருப்பிடங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக அநீதமாக நடக்கிறார்கள், அக்கிரமங்கள் செய்கிறார்கள், தங்களை புகழ்ந்து நடிக்கிறவர்களை தூக்கி கொண்டிருக்கிறார்கள், கடமை செய்கிறவர்களை புறக்கணிக்கிறார்கள் என்கிற விவரங்கள் எல்லாம் தெரிந்தாலும் சமாளித்து செல்ல வேண்டும் என்கிற சூழ்நிலை வந்து காலம் நயவஞ்சகத்தனத்தை அன்றாட வாழ்வின் கடமைகளில் ஒன்றாக மாற்றிருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம்.
ரெண்டாவது, வைதா ஹத்தத கதப, பேசினால் பொய் என்கிற நிலை சிலருடைய வாழ்க்கையிலே போய்கொண்டிருக்கிறது. வாயை திறந்தால் பொய் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய பேச்சை நம்பவே முடியாது என்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். தன்னை உயர்த்தி கொள்வதற்காகவும் அல்லது அடுத்தவனை தாழ்த்துவதற்காக, தன்னை பற்றி ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்துவதற்காக என்னென்னவெல்லாம் சொல்லக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். வாக்களித்தால் மாறு செய்தல் என்பது ஒரு காலத்தில் அரசியல்வாதிக்காக இதை சொல்லப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் இன்று அது எல்லோருடைய வாழ்க்கையையும் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். வாக்குகள் பெருமதியற்றதாக போய்விடுகிறது. இஸ்லாம் என்றால் என்ன, நல்லறம் என்றால் என்ன என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிற போது, கிழக்கை மேற்கை நோக்கி திரும்புவது மட்டுமல்ல நல்லறம் என்கிறது. நல்லறம் என்பது ஈமானை சொல்கிறான், இபாதத்தை சொல்கிறான், கொடுத்த வாக்கை பேணுவதை அல்லாஹு தாலா சொல்கிறான். நாலாவதாக வைதா ஹாசம ஃபஜர, ஃபாஜிர் என்றால் பாவி, குற்றவாளி என்று நாம் சொல்வோம். ஒருவருக்கு ரெண்டு பேருக்கு இடையிலே ஏதோ ஒரு விஷயத்தில் முரண்பாடு வருகிறது. மனித வாழ்வில் இது தவிர்க்க முடியாதுதான். முரண்பாடு வந்தால் அந்த முரண்பாட்டை நியாயமாக கையாள வேண்டும். எனக்கும் இன்னொருவருக்கும் இடையிலே ஒரு முரண்பாடு இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தில். அந்த முரண்பாட்டில் அவரோடு என்னால் வாதிட்டு ஜெயிக்க முடியாமல் இருக்கலாம், அவர் பக்கம் நியாயம் இருக்கலாம், என் பக்கம் என்னுடைய நியாயத்தை சொல்ல முடியாமல் இருக்கலாம், இப்படி ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் இதிலே வரம்பு மீறி நடந்து கொள்வது, எங்களோடு முரண்பட்டார் என்பதற்காக அவர்களை கேவலப்படுத்துவதற்கு மாற்று வழிகளில் முயற்சி செய்வது, என்னோடு முரண்பட்டார் என்பதற்காக அதாவது நீதி நியாயத்தை கவனத்தில் கொள்ளாமல் எனக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், எனக்கு இருக்கக்கூடிய பதவி, எனக்கு இருக்கக்கூடிய சமூக அந்தஸ்து, இதை உடைச்சு கொண்டு உன்னால் வர முடியாது என்கிற தைரியத்தில் அதாவது வரம்பு மீறி நடந்து கொள்வது. இதில் எந்த நீதி நியாயத்தையும் பார்ப்பதில்லை. ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை நீதியான அடிப்படையில், நியாயமான அடிப்படையில் தீர்க்க வேண்டும். இவர்கள் வந்து தங்களிடத்தில் இருக்கக்கூடிய அதிகார பலத்தை வைத்து அதை நிவர்த்தி செய்வதற்கான முயற்சி செய்யக்கூடிய போக்குகள் இருக்கும். இதெல்லாம் நயவஞ்சகத்தனத்தின் பண்புகளாக எமக்கு இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகிறது. எனவே இந்த நயவஞ்சகத்தன்மை கொண்ட இந்த பண்புகளை விட்டும் விலகிய நிலையில் எங்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும். இல்லை என்றால் நிஃபாக்குத்தனத்தின் ஒரு பகுதியாவது உள்ளவர்களாக நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து என்னை உங்களை பாதுகாப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாள் 18, வினா இலக்கம் 1. முனாஃபிக்குகளின் 4 பண்புகளும் எவை? வினா இலக்கம் 2. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எத்தனை ஹதீஸ்களை அறிவித்துள்ளார்கள்? வினா இலக்கம் 3. மத்திய கால பிரிவைச் சேர்ந்த மதங்கள் பற்றிய ஒப்பீட்டு ஆய்வின் முன்னோடியாக கருதப்படுபவர் யார்?
ரமலான் பரிசுமழை 2024 ரமலான் மாத விசேட கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சி தொடர்ந்தும் 12வது தடவையாக இம்முறையும் புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு எமது அமேஸ் நிறுவனத்தினால் நடாத்தப்படும் விசேட கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெருமதியான பரிசில்களை வெல்லுங்கள். முதல் பரிசு 50,000 ரூபாய், இரண்டாம் பரிசு 30,000 ரூபாய், மூன்றாம் பரிசு 20,000 ரூபாய், 4 தொடக்கம் 8 வரை 10,000 ரூபாய், 9 தொடக்கம் 28 வரை வெற்றி பெறும் போட்டியாளர்கள் 20 பேருக்கு 5,000 ரூபாயும் வழங்கப்படும். இன்ஷா அல்லாஹ் பரிசில்கள் பணமாகவோ அல்லது பொருளாகவோ வழங்கப்படலாம். தினமும் கேட்கப்படும் 3 வினாக்களுக்கு விடைகளை எழுதி ரமலான் முழுவதும் கேட்கப்படும் அனைத்து கேள்விகளுக்குமான விடைகளை எதிர்வரும் 30/4/2024 திகதிக்கு முன்னர் கிடைக்கக்கூடிய வகையில் ரமலான் பரிசுமலை அமேஸ் இலக்கம் 149 மாளிகா கந்த ரோட், கொழும்பு 10 என்ற முகவரிக்கு பதிவு தபால் மூலமாகவோ அல்லது போட்டி முடிவில் வழங்கப்படும் கூகுள் படிவத்தின் ஊடாகவோ அனுப்பி வையுங்கள். மேலதிக விவரங்களை www.ameslanka.com என்ற எமது இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது 077 5386 838 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் பரிசு மழையில் நனைய தயாராகுங்கள்.
ஜம்இய்யத்து ஷபாப் இலங்கை முஸ்லிம் வாலிபர் ஒன்றியம். இலங்கை திருநாட்டில் தேவையுள்ள அனைத்து இன மக்களுக்கும் பாகுபாடுகள் இன்றி மனிதாபிமான ரீதியில் உதவிகளை செய்து வரும் அரச சார்பற்ற சமூக சேவை தொண்டு நிறுவனம் இலங்கை முஸ்லிம் வாலிபர் ஒன்றியம் ஜம்இய்யத்து ஷபாப். இது 1997ஆம் ஆண்டு முதல் பிரதான 4 துறைகளில் அபிவிருத்தி செயற்திட்டங்களை மேற்கொண்டு அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். கல்வி அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டங்கள், சமூக சேவை மற்றும் சமூக அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டங்கள், சுகாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி திட்டங்கள், தாவா நிகழ்ச்சி திட்டங்கள் என பல்வேறுபட்ட நிகழ்ச்சி திட்டங்களை எமது அமைப்பு ஆற்றி வருகிறது. இந்த உன்னத நிகழ்ச்சி திட்டங்களில் நீங்களும் பங்காளராக விரும்பினால் எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். இலங்கை முஸ்லிம் வாலிபர் ஒன்றியம், இலக்கம் 149, மாளிகா கந்த வீதி, கொழும்பு 10. தொலைபேசி இலக்கம் 0112 678 333.